எப்படிப்பட்ட ஃப்ரெண்டு நமக்கு ஆபத்தானவர்கள், நம்முடைய நல்ல நண்பர்கள் கெட்ட நண்பர்கள் அப்படின்றத எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, ஆறாவது வசனத்தை அஞ்சாவது வசனத்தை வாசிக்கலாம். அதனுடைய பின்பகுதியே, ம் அவள் கையினாலே சாப்பிடும்படிக்கு நான் பார்க்க என் கண்களுக்கு முன்பாக சமைக்கும்படி தயவு செய்ய வேண்டும் என்று சொல் என்றார். அப்படியே அம்னோன் வியாதிக்காரனை போல படுத்துக்கொண்டு ராஜா தன்னை பார்க்க வரும்போது ராஜாவை நோக்கி, என் சகோதரியாகிய தாமார் வந்து எனக்கு நான் அவள் கையினாலே சாப்பிடும்படிக்கு என் கண்களுக்கு முன்பாக இரண்டு நல்ல பணியாரங்களை பண்ணும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றார். அப்பொழுது தாவீது வீட்டுக்கு தாமாரிடத்தில் ஆள் அனுப்பி, நீ உன் சகோதரனாகிய அம்னோன் வீட்டிற்கு போய் அவனுக்கு சமையல் பண்ணி கொடு என்று சொல்ல சொன்னார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த அம்னோனிடத்திலே இருந்த இந்த பாவம், அம்னோனிடத்திலே இருந்த இந்த கண்களின் இச்சை ஒரு நாள் ஆரம்பித்தது அல்ல. ஏற்கனவே இந்த கண்களின் இச்சையினாலே இவன் பிடிக்கப்பட்டு பாவத்துக்கு உள்ளாகி இவனுடைய உடம்பு மெலிகிற அளவிற்கு இப்ப வருஷங்கள், நான் சொல்றேன் பல மாதங்கள் வருஷங்கள் ஆயிருச்சு. அவன் வாழ்க்கையில அந்த பாவம் வந்து சில மாதங்களாக சில வருஷங்களாக தொடர்ந்துட்டே இருக்குது. ஆனா இத்தனை நாட்களாக அந்த கண்களின் இச்சையினால அவன் விழுந்தாலும் அந்த பாவத்தை செய்கிறதற்கு அவனுக்கு துணிகரமே வரல. அவனுக்கு ஒரு ஒரு பயம் அவனுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. அவன் துணிகரமா அதை செய்யவே இல்லை. அவன் தடுத்து போட்டே வந்தான், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அவன் மனசாட்சி குறுத்திட்டே இருந்துச்சு. அதான் உடம்பே மெலிஞ்சு போகுதுன்னா அவன் அதை குறிச்சு எவ்வளவு கவலைப்பட்டிருப்பான், எவ்வளவு கவலை வந்திருக்கும். ஆனா இத்தனை வருஷமா இத்தனை மாசமா உடம்பு மெலிகிற வரைக்கும் யோசிச்ச அந்த அம்னோன் இப்போ ஒரு தன்னுடைய நண்பன் சொன்ன அடுத்த நிமிஷத்துல அந்த காரியத்தை செய்யறதுக்கு அவனுடைய இருதயத்துல துணிகரம் கொண்டான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நான் நம்புறேன் இந்த யோனதாப் அவன் நல்ல ஃப்ரெண்ட் இல்லை. இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இந்த அம்னோனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துட்டான், ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்துட்டான். நீ செய்டா, நான் உன் பின்னாடி இருக்கிறேன், நீ செய்டா, நான் பார்த்துக்கிறேன். நம்பர் த்ரீ, மூன்றாவதாக எந்த நண்பர்களுக்கு நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னா, உங்களுக்கு கான்பிடென்ட் கொடுக்குறாங்கல்ல, உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்கல்ல, உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாங்கல்ல, உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிற நண்பர்களிடத்துல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க.
ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதான் கணவனாக இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் நீ ஒரு பத்து நாள் பிரிஞ்சிரு, அப்ப தெரியும். நீ வந்து அவனை கொஞ்சம் வழிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி இரு. அந்த பழக்கம் உங்களுடையதே இல்லை. நன்றாய் கவனிங்கள். நீங்க கல்யாணம் பண்ணும் போது எடுத்த தீர்மானம் என்ன அப்படின்னா, என்ன பிரச்சனை வந்தாலும் என் கணவனாரை விட்டு நான் பிரிய மாட்டேன், என்ன அடிச்சே அவர் கொன்னு போட்டா கூட நான் சாவேனே தவிர நான் என் வீட்டுக்கு போக மாட்டேன்னு தான் நிறைய பேர் தீர்மானம் எடுத்தாங்க. ஆனா உங்களை சுற்றி இருக்கிற யாரோ ஒரு நபர், நீ பத்து நாள் உன் அம்மா வீட்டுல போய் உட்காரு, நீ பத்து நாள் உன் ஃப்ரெண்டு வீட்டுல உட்காரு, அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும், அப்பதான் நீ இல்லாததை மிஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்த உடனே அடுத்த நிமிஷத்துல அந்த முடிவெடுக்கிற எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன். அந்த முடிவெடுத்து பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். உங்க மனைவியா, உங்க மனைவி இப்படி பண்றாங்களா, நீ ஏன் அப்படி பண்ற, நான் உனக்கு ஒரு நல்ல ஐடியா சொல்றேன், இதை செய், அவங்க அழகா வழிக்கு வந்துருவாங்க, உன் வழிக்கு ஈஸியா கொண்டு வந்துடலாம் அப்படின்னு உங்களுக்கு உங்களுக்கு ஹோப் கொடுக்குறாங்களா? ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யாரை வேணாலும் நம்புங்க, ஆனா தவறான காரியத்துல உங்களுக்கு ஹோப் கொடுக்குற ஒருத்தனை நம்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை அம்னோனுடைய வாழ்க்கை மாதிரி போயிடும். அம்னோனுடைய வாழ்க்கை மாதிரி போயிடும். என் கண்களால பார்த்துருக்கிறேன், என் கண்களால பார்த்துருக்கிறேன் நம்பிக்கை கொடுக்குற மனுஷன். வாலிப தங்கச்சி தங்க தம்பி ரொம்ப ஜாக்கிரதையா இரு, ரொம்ப ஜாக்கிரதையா இரு. இருபது வயசுல ஒரு பையனுக்கு திருமணம், டுவெண்ட்டி இயர்ஸ், இருபது வயசு. இருபத்தி ஓராவது வயசுல கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிகிறாங்க. வேற எதுவுமே ரீசன் இல்லை. அந்த பொண்ணு அவங்க வீட்டுல அழகா படிச்சுட்டு இருக்கா. இந்த பையன் படி படிப்பு தலையில ஏறல, அதுக்கப்புறம் இவன் வேலைக்கு போயிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு தரமாட்டாங்க, நாங்க உங்க கூட இருக்கிற மாப்பிள்ளை, நீ கல்யாணம் பண்ணு. டேய், கல்யாணம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லடா என்கிட்ட, நாங்க உனக்கு வீடு பார்த்து வைக்கிறோம்ப்பா, கல்யாண செலவுக்கு ஒண்ணுமே இல்லடா, செலவு தானே, நாங்க பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கா போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோம். அஞ்சாயிரம் ரூபாய் வச்சு கல்யாணம் பண்ணாங்க. அந்த அஞ்சாயிரம் ரூபாய் வச்சு பத்து ஃப்ரெண்ட்ஸு அந்த பொண்ணுனுடைய வீட்டில் போய் அவளை கூட்டிகிட்டு வந்து ஒரு சின்ன ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு வீடு வாடகைக்கு பிடிச்சி அவங்கள ஸ்டே பண்ண வச்சு மத்தியானம் எல்லாரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பொண்ணு போட்டு வந்த ரெண்டு கம்மலை எடுத்து கொண்டு போய் விற்று இவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. ஏய், என்னடா கம்மலை எடுத்துட்டீங்கன்னு கேட்டா, அதான் மாப்பிள்ள அஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டோம்ல, பிரிச்சுட்டோம் ஆள் ஆளுக்கு. வீட்டில் உட்கார வச்சுட்டு அன்னைக்கு போனவங்கன்னா தான் திரும்பி வரவே இல்லை. இந்த பையன் இவனுக்கு குடும்பத்தை நடத்த தெரியுமா? இருபத்தி ஒரு வயசுல என்னங்க தெரியும்?
இருபத்தோரு வயசுல என்ன அனுபவம் இருக்கும்? நான் நடத்திடுவேன், நான் செஞ்சிருவேன், நான் பண்ணிடுவேன். என்ன பண்ணிடுவேன்? குடும்பம்ன்றது என்ன சாதாரணமானது நினைச்சுக்கிறீங்களா? கல்யாண வாழ்க்கைன்றது என்ன கழட்டி போட்ட சட்டம் நினைச்சுக்கிறீங்களா? ஒரே வருஷத்துல அந்த பொண்ணுனுடைய வாழ்க்கையும் ஒண்ணும் இல்லாம போச்சு, இந்த பையனுடைய வாழ்க்கையும் ஒண்ணும் இல்லாம போச்சு. இனி ரெண்டாவது அவங்க திருமணம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஏற்கனவே ஒரு டைம் திருமணமாகி முடிச்சவங்க தானே உலகம் சொல்லும். அந்த பொண்ணுடைய வாழ்க்கை என்ன நடந்ததுக்கு பிறகு யோசிச்சு யோசிச்சு பிரயோஜனம் இல்லை தங்கச்சி, நடக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஆனா சிலருக்கு, சில வாலிப தம்பி தங்கச்சிக்கு ரொம்ப ஈஸியா நினைச்சுக்கிறாங்க. அவங்க நம்பிக்கை கொடுத்த உடனே இதை செய்யலாம்னு நினைச்சுக்கிறாங்க. நீ அந்த கம்பெனி விட்டு வெளியே வந்துரு, நான் பாத்துக்கிறேன், இங்க போயிரு, நான் பாத்துக்கிறேன். ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த நண்பர்கள் உங்களுக்கு ஆபத்து அப்படின்னா, உங்களுக்கு பெரிய பக்க பலம் கொடுக்கறவங்க வந்து எப்பவுமே டேஞ்சர். ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, உங்களுக்கு தைரியம் கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஆமென்.